நண்பர்களே, சரி நேசமுடைய தோழர்களே, நாம பொழுதுபோக்கு பார்வையாளராக இருந்தாலும் இந்த உலகம் இப்போ ஒரு சங்கடமான கட்டத்தில் நிறைய சோதனைகளை எதிர்கொள்ளிக் கொண்டிருக்கிறது. ஒரு நாளோ வெளியாகும் செய்தி ஒவ்வொன்றையும் நமக்கு நேரடியாக தொடுகிற மாதிரிதான் இருக்கிறது. அந்த தீவிரமான ஒரு செய்தியாக முன்னிலையில் வருவது இஸ்ரேல் ஈரான் மோதல். இதை பற்றி நம்மால் நேரடியாக சென்று பேசுவது சரியா? இல்ல. நம்ம சாப்பாடு சாப்பிட்ட மாதமாக இருந்து பொய்க்குல சொல்லும் உறவுகளால் மனம் ஃப்ரெஷ் ஆனது மாதிரி ஒரு ஸ்டெபிலிட்டி உணர்வு தான் நமக்கு இருக்கணும். ஆனாலும் இந்த வருடம் நடந்த இந்த போர் ஒவ்வொரு நாளும் புதிய அதிர்ச்சி பந்தை வீச்சு போடுகிறது. இஸ்ரேல் விமானங்கள் ஈரான் ரஞ்சுகளின் உள்நகரங்களுக்கு கடுமையான தாக்குதலை அமைத்த போது 150க்கும் மேற்பட்ட பாலிஸ்டிக் ராக்கெட்டுகள் மற்றும் 100 ட்ரோன்களை ஈரான் பிடிக்காமல் அனுப்பியது மக்களையும் நிர்வாக அமைப்புகளையும் சோதிக்க வைக்கிறது. இந்த நிலை நம் வாழ்க்கையை எவ்வாறு தொற்றுக்கொள்ளும்? முதலாவதாக எண்ணெய் விலையேற்றம். வெள்ளி உருப்படியான பங்குகளின் விலை ஏறி ஓடக்கூடாத திருப்பங்கள் நிகழச் செய்துள்ளது. இந்தியா போன்ற நாடுகளில் போக்குவரத்து, உணவுப் பொருட்கள் விலை வீச்சு உயர்வும் உண்டு. நம் குடும்பம் உணவு வகைகளை தேர்ந்தெடுக்கும் போது கூட இதன் தாக்கம் உணரப்படுகிறது. இளைஞர்களுக்கு வேலை, நிறுவனங்களுக்கு எக்ஸ்போர்ட், இம்போர்ட் தொடர்பானவர்களுக்கு யாரும் கட்டிலாக பார்க்காத நிலைமைகள் ஏற்பட்டுவிடும். இஸ்ரேலில் இராணுவத்தில் கலந்து கொண்டோர்கள் ஜனநாயக அமெரிக்க போர்களுடன் நேர்த்தியாக கூடி செயல்படுத்தும் நடவடிக்கைகள் அவற்றின் ஜியோபொலிட்டிக்கல் இம்ப்ளிகேஷன்ஸ் நமதுக்குள் சென்று விளக்கமளிக்க இருக்கின்றன. இது மட்டுமல்ல, இரு தரப்பிலும் உள்ள மக்கள், பெண் குழந்தை, குடும்பம் அதன் மீது போட்டியும் பிணி போன்ற மாற்றங்களை நேரடியாக அனுபவிக்கின்றனர். ஈரானில் இருக்கும் மக்கள் தங்கள் வீடுகளை துப்படிக்கு பாதுகாப்பு கட்டமைப்புகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றனர். அப்போது என்ன? பள்ளி, காலேஜ் மற்றும் தொழில் நிலையங்கள் நடுத்தரமாக மூடப்படுகின்றன. இஸ்ரேலிலும் உயிர் உயிராக இருந்தவர்கள் நாள்தோறும் அடிப்படையா எதிர்கொள்கிறார்கள். இந்த நிலைக்கு சர்வதேச நாடுகள் எப்படி எதிர்கொள்கிறார்? UBS போர் முடிவிலேயே ஏது ஆலோசிப்புகளையும் விலை குறைக்க வேண்டாயின் நெடதன் உரையிலிருந்து தெளிவு பெறுகிறது. ஐரோப்பிய ஒன்றியம் தீதமான ஒழுங்கு வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளது. இங்கிலாந்து, பிரான்ஸ், ஸ்பெயின் சமயத்தை சந்திப்பதாகி மற்றவர்களும் கூட்டுத் தீர்வுகளை தேடுகிறார்கள். இந்த மோதலுக்கு இந்தியா எப்படி பார்க்கிறது? ஒப்பவான் ஆகிய ரவீந்திரா பிரதமர் மோடி அரசும் இராணுவ பிரிவும் எவருடைய பாதுகாப்பை முன்னிலைப்படுத்தினர்?
இஸ்ரேலோர்கள், ஈரானோர்கள் இந்தியாவில் இருந்தால் அவசியமான ஆதரவு அளிக்கும் என்று குறிப்பிட்டுள்ளனர். மேலும் மற்ற நாடுகள் மட்டுமல்ல, நாடளாவிய மக்கள், சமூக வலைத்தளங்கள் தொலைநோக்கே திருப்தியாகும் நிலையிலும் இது ஒரு விமர்சனக் கட்டம் தேடக்கப்படுகின்றது. இந்த நிலையில நம்ம என்ன பண்ணலாம்? உண்மையான செய்திகளை மட்டும் அமனமில்லாமல் பின்பற்றுங்கள். ஃபோமோ ட்ரிவன் சோஷியல் மீடியா நம்மை தவறாக வழிமாற்றும். ஃபைனான்சியல் குஷன் செய்யுங்கள். உணவு, எரிபொருள் உச்ச விலை எதிர்கொள்க. மென்டல் வெல்பீயிங், உங்கள் மற்றும் குடும்பத்தின் மனநிலை பாதிக்கப்படாமல் கவலை நீக்குங்கள். விளையாட்டு, யோகா போன்ற செயல்கள் உதவும். தேர்ந்தெடுக்கும் மொழிமுறை, எந்த பாதுகாப்பு ஆலோசனையை கேளுங்கள். அது உங்களுக்கு ஆன்மீக சக்தியை தரும்போது மகிழ்ச்சியாக இருக்கும். இது ஒரு திடீர் நிலைதான். ஆனாலும் இப்படி பரபரப்பான நிகழ்வுகள் வாடிக்கையாளராக நமக்கு மட்டும் நேரடியாக நடைபெறாமல் தியாலாக வரலாம். இன்றைக்கு இங்கு நாம் பிடித்த தகவல்களை எடுத்துக்கொண்டோம். நீங்க விரும்பினால் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள், உறவுகள் தெரிந்து கொள்ள வேண்டுமான நீங்கள் உதவலாம். இந்த மாதிரியான நிறம் மாறாத, அறிவார்ந்த, திடமான தகவல்களுக்காக எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் மேலும் ஆழமான அலையாரணைகளுடன் மீண்டும் உங்களை சந்திப்போம். நன்றி.